Siragadikka Aasai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ரோஹிணி வந்து சிந்தாமணி கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆர்டர் புடிச்சு கொடுக்குறேன், அதுக்காக நீங்க ஒரு விஷயம் பண்ணணும். மீனாவோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பூக்கடை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கரும்பு ஜூஸ் கடையும் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கடையை மட்டும் நீங்க தூக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சிந்தாமணியும் இந்த மீனாவை ஏதாச்சும் பண்ணணும்னு நானே யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன், இப்ப நீனே அந்த ஐடியா கொடுத்துட்டல, இப்ப பாரு அப்படின்னு சொல்லி போய் ஃபோன் பண்ணி யாருக்கிட்டயும் ஏதோ சொல்றாங்க. இங்க நம்ம மீனாவோட அம்மா கடையை தான் காமிக்கிறாங்க. ஏற்கனவே மீனாவும் முத்துவும் அந்த கடைக்கு முன்னாடி ஒரு போர்டு வைக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்காக பேசுறதுக்காக தான் அங்க போறாங்க. இப்ப ஆபீசர் வேறையா மாறிட்டாங்க அப்படின்னு வேறையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு குட்டி யானையில வந்து ஒரு நாலு பேர் இறங்கி இந்த கடை தான்பா அப்படின்னு சொல்லி திபு திபுன்னு கடையை பிரிச்சு மேயிறாங்க. ஏன் இப்படி கடையெல்லாம் பிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, இந்த கடை மேல புகார் வந்திருக்கு, ஆ பொதுமக்கள் தான் புகார் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னாங்கன்னே சொல்லாம அவங்க மாட்டுக்கு வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முத்து இருக்கிறதுனால அதெல்லாம் த முடியாது அப்படின்னு அவங்கள தடுத்து தள்ளி விட்டு பாக்குறாப்புல. ஒரு கவர்மெண்ட் அதிகாரி மேலேயே கையை வைக்கிறியா, போலீஸை கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் முத்துவாலையும் எதுவுமே செய்ய முடியல. கடைசியா பூக்கடையும் பிரிச்சுக்கிட்டாங்க. கரும்பு ஜூஸ் போடுற மிஷினையும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கிக்கிட்டு குட்டி யானையெல்லாம் போயிடுறாங்க. இந்த பக்கம் மீனாவோட அம்மா கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கரும்பு மிஷினு வந்து மீனாவோட அப்பா ஜூஸ் போட்டது இல்லையா, அவர் ஞாபகார்த்தமா வச்சிருந்தாங்க. இப்ப அதையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் முத்து வந்து கவலைப்படாதீங்க, மறுபடியும் இந்த இடத்துல அந்த கடையெல்லாம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாப்புல. நம்ம சீதா நேரா அவங்க வீட்டுக்காரரை பாக்குறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. அங்க போய் நடந்ததெல்லாம் சொல்றாப்புல. அருணும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் பேசி பாக்குறாரு. இருப்பா, இது கார்பரேஷனோட வேலை, பாப்போம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாப்புல. அருண் அந்த முத்துக்கு முன்னாடி நாம வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னு அவரு ஒரு திட்டத்தை போடுறாப்புல. இந்த பக்கம் வீட்டுல வந்து நம்ம முத்துவும் மீனாவும் நடந்ததை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாட்டுக்கு. இப்ப நான் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, மீனா நீ இப்ப என்ன செய்யறேன்னா கடையில போயிட்டு ரெண்டு கிலோ கறி எடுத்துக்கிட்டு வந்து பிரியாணி பண்ற. இப்படி வேணும்னே விஜயா மீனாவையும் முத்துவையும் வெறுப்பேத்துறாங்க. அண்ணாமலை விஜயாவை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டுறாப்புல. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, மீனா வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா, நீ வேணும்னே பிரியாணி கேக்குறியா பிரியாணி அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டி போடுறாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து விஜயாவை திட்டிடுறாங்க. நான் போறேன் பார்வதி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு க பிரியாணியை வாங்கிக்கிட்டு நேரா பார்வதி வீட்டுக்கே போயிடுறாங்க. அங்க பார்வதி அதே மாதிரி விஜயா இந்த சிந்தாமணி மூணும் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு மீனாவுக்கு நடந்ததை சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.